முஸ்லீம்களுடைய அதிகமான பொருளீட்டல் வியாபாரம் தான். ஏனென்றால் வியாபாரம் செய்வதால் தான் அதிகமான சதக்காக்கள் செய்யலாம் என்று சூரா குரைஷ், சூரத்து குரைஷ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவில் குரைஷ் என்ற ஒரு கபீலாவை பற்றி அல்லாஹ் சொல்றான். ஏன் சொல்றான்டா, குறைஷிகளை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருந்தான். இந்த குறைஷிகளுக்கு அல்லாஹ் வியாபாரம் செய்யக்கூடிய அறிவை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இந்த குறைஷிகளுக்கு அல்லாஹ் மிக முக்கியமான இரண்டு வகையான அருட்கொடைகளையும் செய்திருந்தார். அல்லாஹ் சொல்றான், லிஈலாஃபி குரைஷ், குறைஷிகளுக்கு விருப்பமாக்கி கொடுக்கப்பட்டது, ஆசையாக இருந்தது குறைஷிகளுக்கு. என்ன ஆசையாக இருந்தது? ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப், கோடை கால மாரிகால பிரயாணம். ரெண்டு காலம் இருக்குது, கோடை காலம் இருக்குது, மாரி காலம் இருக்குது. இந்த ரெண்டு காலத்திலையும் குறைஷிகள் மக்காவிலிருந்து யமனுக்கும் ஷாமுக்கும் வியாபாரத்துக்காக போவாங்க. ஏன்னா மக்காவுல குறைஷிகளுடைய மிக முக்கியமானது வியாபாரம் தான். மிக முக்கியமானது என்ன? வியாபாரம். என்ன வியாபாரம் செய்வாங்க? இங்க தோள்கள் மக்காவுல குர்பான் கொடுக்கப்படும், ஆடு மாடு ஒட்டகம் குர்பான் கொடுக்கப்படும். இந்த குர்பான் தோள்களை பதனிட்டு அதனால பல விடயங்கள் செய்வாங்க. அதாவது கேடயங்கள் செய்வாங்க, தோளால விரிப்புகள் செய்வாங்க. இதெல்லாம் செய்து கொண்டு எடுத்து என்ன செய்வாங்க? ஷாம் சிரியாவுக்கு போவாங்க. சிரியாண்டா எங்க? தற்பொழுதுள்ள சிரியா, லெபனான், பலஸ்தீன் வரைக்கும் போவாங்க. அடுத்தது யமனுக்கு போவாங்க. இந்த சிரியா யமனுக்கு போய் அங்கிருந்து என்ன செய்வாங்கண்டா, அங்க உள்ள மன வஸ்துக்கள், சாப்பாடு வஸ்துக்கள், துணிகள் எல்லாம் மக்காவுக்கு எடுத்துட்டு வருவாங்க. இதுதான் குறைஷியுடைய வியாபாரம். அல்லாஹ் சொல்றான், ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப், கோடைகால மாரிகால பிரயாணம் குறைஷிகளுக்கு விருப்பமாக்கி கொடுக்கப்பட்டது. அதுல தான் அபு சுஃபியான் பலஸ்தீனுக்கு போன நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி பலஸ்தீ அதாவது ஹிரக்கில் மன்னர் அபு சுஃபியானிடம் கேள்வி கேட்டது அந்த பிரயாணத்தின் பொழுதுதான். அல்லாஹ் இந்த பிரயாணத்தை ஞாபகப்படுத்தி என்ன சொல்றான் தெரியுமா? வியாபாரம் என்பது அந்த காலத்திலிருந்தே வந்த ஒன்று.
வியாபாரம் அந்த காலத்திலிருந்தே வந்த ஒன்றுதான் வியாபாரம். முஸ்லீம்களுடைய அதிகமான பொருளீட்டல் வியாபாரம் தான். ஏனென்றால் வியாபாரம் செய்வதால் தான் அதிகமான சதக்காக்கள் செய்யலாம். தொழில் செய்வதாலோ கூலி தொழில் செய்வதாலோ சதக்காக்கள் செய்வதை விட வியாபாரங்கள் செய்வதால் தான் அதிகமான சதக்காக்கள், சதக்கா ஜாரியாக்கள், ஜக்காத்துகள், ஹதியாக்கள் என்று அதிகமாக ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் செய்வதற்கு வியாபாரம் ஒரு மிக முக்கியமான தொழில் ஈட்டலாக, பொருளீட்டலாக மாறுகின்றது. இதை அல்லாஹ் சொல்லிவிட்டு ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், அல்லாஹ் சொல்றான், இந்த காபத்துல்லாஹுடைய ரப்பை அவர்கள் இபாதத் செய்யட்டும். ஏன்னா குறைஷியல் மக்களை வாழ்ந்தவங்க தானே. குறைஷ் என்று ஏன் பேர் வைத்தாங்கண்டா, கிரிஷ். கிரிஷ் என்பது கடல்ல உள்ள ஒரு மீன். அந்த மீனை எந்த மீனுமே சாப்பிடாது. அந்த மீன் தான் எல்லா மீன்களையும் சாப்பிடும். அந்த மீனுக்கு தான் சொல்றது குறைஷன். கிரிஷுடைய சின்னதுதான் குறைஷ். குறைஷிகளுக்கு ஏற்கனவே பெருமை இருந்துச்சு, நாங்க தான் பெரியவங்க. அல்லாவும் குறைஷிகளை கண்ணியப்படுத்தியிருந்தார். எவ்வாறு கண்ணியப்படுத்தியிருந்தான் என்று அல்லாஹ் குறைஷிகளை, குறைஷில தானே அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அல்லாஹ் ஆக்கினான். குறைஷிலிருந்து தான் காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்யக்கூடிய, காபாவுக்கு தண்ணி கொடுக்கிறது, காபாவுக்கு பிடவை போடுறது எல்லாமே குறைஷியுடைய வேலை தான். அதனால் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருந்தான் குறைஷ. அல்லாஹ் சொல்றான், ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், இந்த காபத்துல்லாவை நீங்க இபாதத் செய்யுங்க. ஏன் இபாதத் செய்யுங்க? அல்லதீ அத்அமஹும் மின் ஜூ. முதலாவது உங்களோட பசிக்கு அல்லாஹ் தான் சாப்பாடு தந்தான். அல்லதீ அத்அமஹும் மின் ஜூ, உங்களோட பசிக்கு சாப்பாடு தந்தது யாரு? அல்லாஹ் தான். ஏன்னா குறைஷிகளுக்கு பஞ்சம் வரல, அல்லாஹ் பசிக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டே இருந்தார். மக்காவுல விவசாயமும் இல்லை, மக்காவுல பெரிய பெரிய மரக்கறி தோட்டங்களும் இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான்? சாப்பாடு கொடுத்தான். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ.
அடுத்தது அல்லாஹ் வஆமனஹும் மின் ஹௌஃப். அல்லாஹ் என்ன செய்தான்? அவர்களுடைய அச்சத்துக்கு அல்லாஹ் பாதுகாப்பு அளித்திருந்தார். ஏன்னா மக்கா உள்ளுக்கு போனா யாரும் எதையும் செய்ய முடியாது. மக்கா உள்ளுக்கு போயிட்டீங்க, காபாவுடைய எல்லையில போயிட்டீங்க, அந்த காபாவோட எல்லைக்குள்ள ஒரு மிருகத்தை கொலை செய்ய இயலாது, ஒரு பறவையை வேட்டையாட முடியாது, ஒரு மரத்தை வெட்ட முடியாது. அந்த அளவுக்கு பாதுகாப்பான எல்லை தான் ஹரமுடைய எல்லை. அல்லாஹ் அத்அமஹும் மின் ஜூஇன் வஆமனஹும் மின் ஹௌஃப். பசிக்கு சாப்பாடு தந்தான். அடுத்தது அல்லாஹ் உங்களுடைய பயத்தை போக்கி அமைதியான சூழலை மக்கால ஆக்கினான். அல்லாஹ் சொல்றான், வமன் தகலஹு கான ஆமினா. ஒரு ஊர்ற விசேட அம்சம் ரெண்டு தான். ஒரு ஊர் சிறந்த ஊராக மாறுவதற்கு ரெண்டு அம்சம். முதலாவது, அந்த ஊர்ல பஞ்சம் இருக்கக்கூடாது. அந்த ஊர்ல என்ன இருக்கக்கூடாது? யஅதீஹா ரிஸ்குஹா ரகதா, எல்லா பக்கத்தாலையும் ரிஸ்க் வந்துட்டே இருக்கும் முதலாவது. ரெண்டாவது, அந்த ஊர்ல பயம் இருக்கக்கூடாது வாழ்றது. இந்த ரெண்டும் ஒரு ஊர்ல இருந்தால் அந்த ஊர் சிறப்பான ஊர். அல்லாஹ் மக்கா முக்கர்ரமாவை சிறப்பானதாக மாற்றினான். அதனாலதான் மக்காவிலே இந்த ரெண்டும் இல்லை, பஞ்சம் இல்லை, பயம் இல்லை, ஜூ இல்லை, ஹவுஃப் இல்லை. அதனால அல்லாஹ் இந்த மக்கா முக்கர்ரமாவை சிறப்பான ஊராக அல்லாஹ் ஆக்கினான். இந்த சூரா ஓதி பாருங்க, திரும்ப ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லிஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதீ அத்அமஹும் மின் ஜூ' وآمنهم من خوف. لا إله إلا الله، أستغفر الله، أسألك الجنة وأعوذ بك من النار. لا إله إلا الله، அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்அலுகல் ஜன்ன வஅஊது பிக மினன் நார். லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்அலுகல் ஜன்ன வஅஊது பிக மினன் நார். லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்அலுகல் ஜன்ன வஅஊது பிக மினன் நார். லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்அலுகல் ஜன்ன வஅஊது பிக மினன் நார். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா வாசிஅல் ஃபضலி இக்ஃபிர் லீ. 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 சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். யா தல் ஜலாலி வல் இக்ராம். யா ஹய்யு யா கய்யூம். யா தல் ஜலாலி வல் இக்ராம். யா ஹய்யு யா கய்யூம். الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده، واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم، وعنت الوجوه للحي القيوم. يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا ودود يا ذا العرش المجيد، يا فعالا لما يريد، أسألك بعزتك التي لا ترام، وبملكك الذي لا يضام، وبنور وجهك الذي ملأ أركان عرشك. يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا هب لنا من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உண்மையான முஸ்லீம்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக, நாங்கள் பிடித்த நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக, பரிசுத்தமான நோன்பாக எங்களுடைய நோன்பை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எந்த ஹராமும் எந்த பெருமையும் ஷிர்க்கும் கலக்காத நோன்பாக எங்களது நோன்பை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், தொழுகையை பேணுதலாக தொழும் பாக்கியத்தை தருவாயாக, ஈமானிலே யகீனை தருவாயாக, தவக்குலை தருவாயாக, உன்னை மாத்திரம் நம்பக்கூடிய அந்த பழக்கத்தை தருவாயாக. ரஹ்மானே ரஹீமே யா அல்லாஹ், உன்னுடைய நம்பிக்கையால் உன்னிடம் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ், உன்னை தவிர எங்களுக்கு வேறு ரப்பு கிடையாது யா அல்லாஹ். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே இபாதத் செய்கிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் ரஹ்மானே. எங்களுடைய கஷ்டங்களை போக்கி வைப்பாயாக, பிரச்சினைகளை போக்கி வைப்பாயாக, கவலைகளை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம் யா அல்லாஹ், சஞ்சலங்களை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம் யா அல்லாஹ். உனது உயர்ந்த அழகான அஸ்மாவுல் ஹுஸ்னா வைத்து கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களுடைய நோய்களுக்கு ஷிஃபாவை நசீபாக்குவாயாக, உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் சஞ்சலங்களை போக்கி வைப்பாயாக, குர்ஆனை சரியாக விளங்கி ஓதும் பாக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் இந்த இஃப்தாருக்காக செலவழிக்கிறார்களோ, இந்த பள்ளிவாசலுக்காக செலவழித்தார்களோ, செலவழித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அனைவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக, ஹிதாயத்தை கொடுப்பாயாக, ரஹ்மத் செய்வாயாக. அவருடைய பிள்ளைகள் குடும்பங்களில் யா அல்லாஹ் தொழில்களில் பரக்கத் செய்வாயாக, நல்ல இஹ்லாசுடையவர்களாக ஆக்குவாயாக, இன்னும் இன்னும் செலவழிக்கக்கூடிய நல்ல உணர்வை யா அல்லாஹ் கொடுப்பாயாக, உற்சாகத்தை கொடுப்பாயாக, தைரியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், உனது தீனை உனது மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக, எங்களையும் எங்களது குடும்பத்தையும் அதற்கு உதவியாளனாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், பொடுபோக்காளர்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை கஷ்டவாளிகள் நஷ்டவாளிகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக, சூனியத்தை விட்டு பாதுகாப்பாயாக, திடீர் மரணத்தை விட்டு பாதுகாப்பாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வகினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலன் நபியில் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.